Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? இந்த 2024 12வது மாதம் டிசம்பர் மாதம் அந்த முதல் நாளில் உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கர்த்தர் நம்மளை எல்லாம் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு விசேஷமா நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். ரொம்ப சோர்வா காணப்படுறீங்களா? ஒரு சில பேர் மாற்றத்தை நான் ஒன்றும் பார்க்கலையே, என் வாழ்க்கையில எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்துல நான் மாற்றத்தை பார்க்கலையே, பிசினஸ்ல மாற்றம் உண்டாக மாட்டேங்குது, அப்படியே இருக்கு, வேலை ஸ்தலம் அப்படியே இருக்கு, என் பிள்ளைகளுடைய வாழ்வு அப்படியே இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களோட கூட பேச விரும்புகிறார். என்ன தெரியுமா? நல்ல வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கிறேன், பைபிளை எடுத்து வச்சு கவனித்து பாருங்க. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல 26வது வசனம் கடைசி வரி இப்படியாய் சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். இன்னைக்கு உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் மகனே என் மகளே, சோர்ந்து போகாத. என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேணும்னு நீ நினைக்கிறியே, உன் வாழ்க்கைக்கு மாற்றம் நான் தான். ஏன்னா அவர் தான் பரிகாரி. இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய மாற்றம் நம்ம செய்ய பார்ப்போம், ஒரு ஆல்ட்ரேஷன் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு யோசனை பண்ணுவோம்ல. அந்த என்ன ஆல்ட்ரேஷனா இருந்தாலும் சரி, ஆல்டர்னேட்டிவோடைய காரியமா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நமக்கு ஒரு பரிகாரியா இருக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த இயேசு உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். இந்த இயேசு நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்காக எனக்காக இருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு சொல்றாரு, நான் தாப்பா உனக்கு பரிகாரி. அப்போ இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு எனக்கு பரிகாரிங்கிறத நீங்க முதல்ல உணரணும். உணராம ஏதோ இப்படி செஞ்சா மாற்றம் வருமா, இது அப்படி மாத்தினா எதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த மாத்துறதுனாலயோ இல்ல நீங்க வேற ஊருக்கு போகிறதுனாலயோ ஆசீர்வாதம் வராது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க ஒரு காரியம் சரியில்லைன்னு சொன்னா அடுத்தடுத்து அங்கங்க ஓடிடுறீங்க. தயவு செய்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. கிறிஸ்தவங்கன்னு சொல்றது யாரு தெரியுமா? ஏசப்பா பிள்ளைகளை பார்த்து நான் சொல்லுகிறேன். எப்பவுமே ஒரு காரியம் நடக்கல அப்படின்னா அடுத்தடுத்து வேற வேற காரியத்துக்கு நம்ம முயற்சி எடுத்துட்டு போக கூடாது. ஏன் நடக்கலன்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நடக்காத காரியத்துல கர்த்தர் எதுக்காக அப்படின்னு சொல்லி விளக்கத்தை கொடுப்பார். இல்லைன்னா ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதுதான் ஆண்டு இன்னைக்கு பார்த்து உங்களை என்னை சொல்றாரு, என் மகனே என் மகளே, உன் பிசினஸ்ல மாற்றத்தை ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு, இதோ உன்னுடைய வேலை ஸ்தலத்துல, உன்னுடைய சொந்த குடும்பத்துல, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில, இதோ உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழிய பாதையில நான் மாற்றத்தை உண்டாக்குவதற்கு என்னால மட்டும்தான் முடியும். ஏன்னா நான் தான் உன் பரிகாரி. வியாதியின் படுக்கையில இருக்கிறீங்களா? பலவீன கட்டுல இருக்கிறீங்களா? பிசாசினுடைய பிரச்சனையில இருக்கிறீங்களா? பயம், குழப்பம், எதுக்கெடுத்தாலும் திகில், அந்த காரியத்துல எல்லாம் ஒரு பெரிய விடுதலையும் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்கு பரிகாரி ஒரே ஒருத்தர் இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். வேற எதை செஞ்சாலும் நம்ம பரிகாரத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இயேசு நமக்காக ரத்தம் சிந்தி சம்பாதித்திருக்கிறார் ஆசீர்வாதத்தை. அப்படி இருக்கும்போது அவர்தான் பரிகாரி. இந்த பரிகாரியை நாம் நினைத்து என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல செபிக்கணும். ஆண்டுடைய வேத வசனத்துக்கு செவி கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டேங்கிறோம். நம்ம அதிகமா என்ன செய்யறோம் அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும், என்னை சுகப்படுத்தும், என்னை ஆசீர்வதியும், ஆமேன். திரும்பி இயேசு கிறிஸ்து நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு?
ரெண்டாவது என்ன ஆலோசனை கொடுக்கிறாரு, அதையெல்லாம் கேட்கிற பழக்கமே கிடையாது. ஒரு சில பேர்ட்ட நான் கேட்பேன், ஜெபம் பண்ணீங்களா? ஜெபம் பண்ணுங்க. எப்படி ஜெபம் பண்ணீங்க? எல்லாத்தையும் சொல்லி ஜெபம் பண்ணிட்டேங்க. கர்த்தருடைய சமூகத்துல காலையிலயும் ஜெபம் பண்றேன், சாயந்தரமும் ஜெபம் பண்றேன், ரொம்ப சந்தோஷம் ஜெபிப்பது. ஆனா அடுத்த செகண்ட் நான் கேட்பேன், ஆண்டவர் என்ன உங்ககிட்ட பேசினாரு? அப்படியே அமைதியா இருப்பாங்க. ஏன்னா பரிகாரி அவரு தானே. இன்னைக்கு அவர் தானே சொல்லணும், மகனே இப்ப இந்த வழியில போகாத, இந்த வழியில போ, அதுதானே பரிகாரி. ரெண்டாவது, இதோ இந்த காரியத்தை இப்படி செய்யாத, அப்படி அந்த மாதிரி வேற மாதிரி செய்யி அப்படின்னு சொல்லுகிற பரிகாரி எங்க போனாரு? ரெண்டாவது, இது உனக்கு ஆசீர்வாதம் இல்ல, நான் வேற ஒரு காரியத்தை வச்சிருக்கிறேன், இதை விட்டுரு, இல்ல இதை விடாத, இங்கேயே நில்லு, இந்த வேலையிலே நில்லு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இயேசு சொன்னாரா? சொல்லாத ஒரு காரியத்தை நம்ம பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு நான் ஜெபிச்சேன் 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 காத்திருந்து கேட்கணுங்க தேவ சமூகத்துல. ஏன்னா அவர் தான் பரிகாரி. நமக்கு ஆசீர்வாதம் வேணும்னா அவர் தான் பரிகாரியா இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உன் வியாதி மாறணுமா மகனே மகளே, உனக்கு ஆசீர்வாதம் எந்த காரியத்துல உனக்கு ஆசீர்வாதம் வேணும், நீ ஜெபம் பண்ணி என் சமூகத்துல காத்திரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். இப்படிதான் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி கர்த்தருடைய சமூகத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. காத்திருந்து காத்திருந்து ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல பிசினஸ் எனக்கு ஆயத்தம் பண்ணி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஏற்ற காலத்தில் ஏற்ற சமயத்துல அந்த பிசினஸ் அவங்களுக்கு வாய்க்க செய்தார். அந்த பிசினஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டல் ஆச்சு. டல் ஆகும் போது நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன் ஜெபத்துக்காக. அவங்க சிம்பிளா ஒரு காரியம் சொன்னாங்க. என்னன்னா, தினந்தோறும் எழுதி வச்சு ஜெபிக்கிறாங்களாம். ஆண்டவரே இதோ இந்த பிசினஸை நான் கேட்டேன், நீங்க கொடுத்தீங்க, இந்த பிசினஸ் உம்மாலே உண்டாக்கப்பட்டது, நீர் கொடுத்தது. அப்படி இருக்கும்போது இந்த பிசினஸ்ல ஒரு சின்ன சின்ன குறைவுகள் இருக்கு, இந்த குறையெல்லாம் நான் எழுதி வச்சிருக்கிறேன், உங்க சமூகத்துல தெரியப்படுத்திருக்கிறேன், இன்னும் ஏன் நான் ஆசீர்வதிக்கல, என் கூட பேசுங்க. ரெண்டாவது, நீர் தான் ஆசீர்வதிக்கணும். யாராவது வந்து என்கிட்ட என்ன இவ்வளவு குறைவா இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இது எனக்கு என்னுடைய காரியம் அல்ல, உமக்குரிய காரியம், நீங்க தான் ஆசீர்வதிக்கணும், நீங்க தான் என் பரிகாரி. எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கை பாத்தீங்களா? இந்த ஜெபத்தை கேட்டு அந்த சகோதரிய கர்த்தர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கிறார், மேலும் மேலும் பலப்படுத்துகிறார். அடுத்த கட்டம் நான் போய் பாக்குறேன், அந்த பிசினஸ்ல அடுத்தடுத்த ஒரு ப்ரொமோஷனை கொடுத்து அந்த பிசினஸ ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்கிறார், உயர்வை தந்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு அந்த பிசினஸ்ல கர்த்தர் அவங்களை அழகா வழி நடத்துகிறதை அந்நியருடைய கண்கள் அல்ல, என்னுடைய சொந்த கண்கள் பார்க்கிறது. இந்த செய்தி கேட்கிறதான என் தேவஜனமே, அது பிசினஸா இருக்கலாம், உங்க சொந்த வேலையா இருக்கலாம், உங்க சொந்த வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல ஊழிய பாதையா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, பரிகாரி ஒரே ஒருத்தர், இந்த இயேசு மாத்திரம்தான். இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பரிகாரி. வேற எந்த மனுஷனும் வேற எந்த காரியமும் பரிகாரி கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் காத்திருக்க வேண்டியது, ஜெபிக்க வேண்டியது, அவருடைய வார்த்தையை வாயின் வார்த்தைகளுக்காக காத்திருந்து செயல்பட வேண்டியது எல்லாமே இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர்தான் பரிகாரி.
இன்னைக்கு ஒப்புக்கொள்ளுங்க, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. இந்த 1ஆம் தேதி டிசம்பர் மாசம் கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த 2024ல 12வது மாதம் இந்த முதல் நாளில உங்களை காண செய்தீர, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இம்மட்டும் வழிநடத்தின தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். இனி மேலும் எங்களை கர்த்தர் வழிநடத்துவீர், ஆசீர்வதிப்பீர், பலப்படுத்துவீர் தகப்பனே. எங்களுக்கு உண்டான எல்லாவற்றுடைய பாதப்படியில ஒப்பு கொடுக்கிறோம். இதெல்லாம் உம்மாலே கொடுக்கப்பட்டது சுவாமி. தகப்பனே, தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். இதோ நீங்க தான்ப்பா எங்களுக்கு பரிகாரி ஆண்டவரே. இதோ உம்முடைய சமூகத்துல நித்தமும் செபிக்கவும் ஆண்டவரே, உங்க வாயினுடைய வார்த்தைகளை நாங்க பெற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தாவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாவற்றிலும் சாட்சியாய் வாழ, சாட்சியாய் நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து பலப்படுத்தும், ஆசீர்வதியும், கூடவே இரும், எங்களுக்கு முன்பாக நெல்லும். இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய நாமம் அல்ல, உங்க நாமம் மட்டும் உயரட்டும், உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.